காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பில் விஜயகிருஷ்ணா, திரு பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தியுடைய கருத்தை நீங்கள் எப்படி எடுக்கிறீங்கன்னு தெரியல. ஆனால் அவர் வந்து பிஜேபியும் அல்ல, அரசியல் கட்சியும் அல்ல. ஆனால் கடந்த காலங்களில் பாரதிய ஜனதாவினுடைய நடவடிக்கைகளை உற்று அவதானித்து அவர்களுடைய கடும் போக்குவாதத்தை, எதிர்கட்சிகளெல்லாம் ஜனநாயகத்தை அவர்கள் காவு கொடுக்க முயற்கிறார்கள் என்று சொல்லும்போது, உத்தவ் தாக்கரே ஆட்சி, அமர் அஜித் பவாருடைய கட்சியினுடைய பிரிவு, இப்படி பல்வேறு மாநிலங்களில் பல பிரச்சனைகள், கர்நாடகாவில் கூட நடந்தது. இந்த மாதிரி விவகாரங்களை எல்லாம் அவர்கள் பார்த்துவிட்டு அவர் சொல்கிறார், இல்லை பொறுத்திருங்கள், இருநூத்தி எழுபத்தி மூன்றை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். இது ஒரு எப்படி காங்கிரஸ் கட்சிக்கு இது ஒரு விதமான அச்சுறுத்தலா அல்லது இந்தியா கூட்டணிக்கு ஒரு பயமா?
இல்லை இல்லை, இந்தியா கூட்டணிக்கு காங்கிரஸ் கட்சிக்கு எதுவும் இல்லை. சார் சொன்னார். சார் சொன்ன கருத்துக்களில் நான் ஒரு விஷயத்தை ஏற்றுக்கிறேன். சார் ஒரு விஷயம் சொன்னார், இந்த யார் மாஸ்டர் மேனிப்புலேட்டர்ஸ்ன்ட்டு. அது ஒரு நிதர்சனமான உண்மை.
அது அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தலை, நடக்கலாம்.
இல்லை இல்லை
இல்லை, சொன்னேன்,
மாஸ்டர் ஆஃப் மேனிப்புலேஷனுங்கிறது கொஞ்சம் கடுமையான வார்த்தை, தவறான
இல்லை அவர் சொன்னது
நான் சொன்னதை நான் தான் சொன்னேன்.
கையாடுதல்னு அவர் சொல்லலை, அவர் அந்த வார்த்தையை பயன்படுத்தலை.
இல்லை அல்ல சொன்னேன், நான் மாஸ்டர் மேனிபுலேட்டர்ஸ் தான் சொன்னேன்.
சொல்லிட்டீங்களா?
அவர் சொன்னார்
ஆமாம் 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 ஆமாம்
ஆ ஓ ஓ சாரி,
அவர் சொன்னார் அவர் சொன்னார் சரிங்களா?
ஆமாம் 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 சொன்னேன்
அவர் சொன்னார்.
நான் அந்த வார்த்தை ஆ
சொன்னேன் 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 ஆமாம்
அந்த அந்த ஒரு விஷயத்த
சார் அது அப்போ வெளிப்படையாகவே சொல்லிட்டார்.
ஆமாம்.
ஆமாம் அவர் சரி சார் அதை சொன்னார்.
அப்போ அவர் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெளிப்படையாக சொல்லிட்டார்.
அது ஒரு விஷயத்த சார் சொன்னார்.
அதை திருப்பி சொல்லுங்கள், அந்த வார்த்தையை
அந்த கருத்தை நான் அது அவர் சார் வந்து பிஜேபி அவர்களா மேன மாஸ்டர் மேனிப்புலேட்டர்ஸ்ன்னு சொன்னார்.
அந்த வார்த்தையை சொல்லுங்கள் திருப்பி. Master manipulation, okay.
சரிங்களா?
ஆ
அது அந்த ஒரு விஷயத்த நான் ஏற்றுக்கிறேன். சரிங்களா? மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் எப்படி கண்டினியூ ஆகுன்றது ஒரு ஒரு விஷயம் இப்போ உணர்த்துறது என்னன்னா, மகாராஷ்டிராவில் போகிற பிரச்சனை, இந்த கவர்மெண்ட்டு கிட்ட கண்டினியூட்டி இருக்குது, பட் ஸ்டெபிலிட்டி இருக்கானா ஒரு மிகப்பெரிய கொஷின் மார்க்கில் தான் இருக்குது. ஏன்னா இப்போ கவர்மெண்ட் வந்து ஒரு சில நாட்கள் கூட முழுசாக நடக்கலை. அதுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே மகாராஷ்டிராவில் ஷின் ஷிண்டே ஃபேக்ஷனாக இருக்கட்டும், இல்லை அஜய் அஜித் பவார் ஃபேக்ஷனாக இருக்கட்டும், இவங்க இது எல்லாமே ஒரு டேர்ம் ஆயில்குள்ளே போயிட்டாங்க. இப்போது இது இன்னொன்று ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, பாஜக வந்து என்றைக்குமே, அதுவும் குறிப்பாக பாஜக இல்லைனாலும் பிரதமர் அவர்கள் என்றைக்குமே ஒரு டீம் பிளேயராக இருந்தது கிடையாது. அவங்க எப்பவுமே இந்த தனி தனியாக இந்த சிங்கிள் மேனாக தன்னை மட்டுமே ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதுல இருந்தவங்க இவங்க. இவங்க தன்னை மட்டுமே தன்னை மட்டுமே வெளிப்படையாக காட்டிக்கிட்டு இந்த அனைவரும் அர அரவணைச்சி செல்வதுன்ற ஒரு கோட்பாட்டுக்குள்ளே என்றைக்குமே நம்பிக்கை இல்லாதவங்க. இது இதனால் என்ன ஆகும்னா இந்த ஸ்டெபிலிட்டி எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. சரிங்களா? இந்த நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆகுன்றதை மீறி அந்த அந்த ஆஸ்பெக்டுக்குள்ளே போகாமல் முதல்ல இந்த நம்பர்ஸ் டிக்ரீஸ் ஆகாமல் இருக்குமான்ற ஒரு விஷயத்த நம்ம பார்க்க வேண்டியது.
ஓ அப்படி இருக்குது.
ஆ
இப்போ இப்போ அவர் என்ன சொல்கிறது, இப்போ நீங்கள் வந்து டிக்ரீஸ்னால் டூ ஃபார்ட்டிலேருந்து குறையுது.
இல்லை, நான் என்டிஏவோட அலைஸ் நம்பர்லேருந்து நான் சொல்கிறேன்.
ஆ ஓ என் என்டிஏ அலைன்ஸில்
சரிங்களா? ஏன்னா இப்போ இந்த சரிங்களா இந்த நம்பர்ஸ் டூ நைன்டி த்ரீ இருக்காங்களா, இதுலேருந்து குறை இதுலேருந்து குறையாம இருக்க கா கா காப்பாற்றுறதே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய டாஸ்காக இருக்கும். ஏன்னா இந்த இந்த வெற்றி எப்படிப்பட்ட வெற்றி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தோல்விகரமான வெற்றி, இன்னும் ப்ரிசைஸாக போனால் ஒரு சபிக்கப்பட்ட வெற்றின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு ஒரு மிக மிக முக்கியமான ஒரு மூணு பிரச்சனை இருக்குது இந்த வாட்டி. ஒன்று, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆப்போசிஷன். இவங்க என்றைக்குமே பார்க்காத ஒரு விஷயம் என்னன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆப்போசிஷன் ஒன்று இருக்குது. இன்னொன்றுனா அவங்க அலைஸு, அவங்க கூட்டணி கட்சிகள்.
கூட்ட கட்டமைத்தது.
கூ கூட்டணி கட்சிகளுக்குள்ள என்ன பிரச்சனைனா சித்தாந்தம் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா ஏ கூட்டணிக்குள்ள உள்ள சித்தாந்த வேறுபாடு இருக்குதுன்றது வேற, ஆனால் சித்தாந்த முரண்பாடுகள்ன்றது வேற. எல்லா கூட்டணிக்குள்ளேயும் எல்லா க பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கும் ஐடியாலஜிக்கல் வேரியேஷன்ஸ் இருக்கும், ஆனால் ஐடியாலஜிக்கல் கான்ட்ரடிக்ஷன்ஸ்ன்றது வேற. அதற்கான ஒரு சி எக்ஸாம்பிள்ஸே தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எலெக்ஷன் டைம்ஸில் பிஜேபியோ இல்லை பிரதமரோ வச்ச நரேட்டிவ்ஸ் என்னன்னா, முஸ்லீம்ஸை பற்றி முஸ்லீம்ஸுக்கு தனியாக பட்ஜெட் கொடுத்துருவாங்க, அந்த மதவாதி ம மத ரீதியான ரிசர்வேஷன் கொடுப்பாங்கன்ற ஒரு இல்லாத தவறான கருத்துக்கள்லாம் வச்சாங்க. இன்னைக்கு டிடிபியை சேர்ந்த திரு நரா லோகேஷ் அவர்கள் என்ன சொல்றாரு, நாங்கள் முஸ்லீம்க்கு கொடுக்குற ரிசர்வேஷன் வந்து it's not a appeasement, it's social ஜஸ்டிஸ்ன்றாரு. நீங்கள் இப்போ அவங்க கருத்தை ஏற்றுக்கொள்றீங்களா, இல்லைனா அவங்க கரு கருத்தை நீங்கள் எதிர்த்து ஸ்டேட்மெண்ட் விடுவீங்களா? இப்போது இந்த மாதிரி அதே மாதிரி நீங்கள் இந்த இவ இவங்களோட டிஃபென்ஸு அக்னிபத் அக்னிபத் ஸ்கீமை வந்து ஒரு மிகப்பெரிய லெவலில் அமைச்சர் ராஜ்நாத் சிங் ரொம்ப மிகப்பெரிய திட்டம்லாம் அவங்க ரொம்ப அவங்களே அவங்கள ரொம்ப புகழ்ந்து தற்புகழ்ச்சியில் இருந்தாங்க. இன்றைக்கி சிராக் பஸ்வானாக இருக்கட்டும், இல்லை கேசி தியாகியாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு அந்த கிளாஸ் பை கிளாஸ் அந்த அந்த இதை ரிவ்யூ பண்ணணும்னு சொல்கிறாங்க அந்த அக்னிபத் சிஸ்டத்தை. இன்னைக்கு நீங்களும் அதுக்கான நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது.
விஜயகிருஷ்ணா, இந்த சித்தாந்த முரண்பாடுகள், இந்த டிஸ்கிரிபன்சி அமங் the அவங்களுக்குள்ள இன்பிட்வீன், அது மாதிரி ஐடியாலஜி, அதாவது சித்தாந்தம், சித்தாந்த முரண்பாடு, சித்தாந்த different. Can you find out there what kind of the difference in person, discrepancy and difference?
அதான் இப்போது இப்போ வந்து இந்த கிரே பேஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த ஐடியாலஜிக்கல் பேஸு. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறோம், நிதிஷ்குமார் அவர்கள் கட்சி, அவர் அவர் எப்படிப்பட்டவர் அந்த இதுக்குள்ளே நம்ம போகல. அவங்க பார்ட்டி வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த மண்டல் பாலிடிக்ஸை மையமாக வச்சு வந்த பா பார்ட்டி நிதிஷ்குமாரோட பார்ட்டி, இந்த ஜனதா.
எது? நிதி ஆ நிதிஷ், அதாவது பீகார் குரூப்.
ஆமாம், அவங்க வந்து இந்த மண்டல் பாலிடிக்ஸ், அதுக்கப்புறமேட்டு இந்த அவர் அதிகப்படியான இந்த ரிசர்வேஷன்ஸ் எல்லாம் அதிகப்படுத்தணும்னு சொல்லி வந்த பார்ட்டி. இவங்களோட பேஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கு அகேன்ஸ்டாக வந்தவங்க. இது பல பல இடங்கள்ல இவங்களோட முக்கிய தலைவர்கள் பல பேர் நம்ம இதே கருத்தரங்களில் யார் யார் ரிசர்வேஷனுக்கு எதிராக பேசுனாங்க, அவங்க கட்சியில் ரொம்ப முக்கிய பொறுப்பில் இருந்தவங்களை பற்றிலாம் நம்ம பேசியிருக்கோம். இந்த மாதிரி ஐடியாலஜிக்கலாகவே யூ இந்த சோஷியல் ஜஸ்டிஸ் அண்ட் எக்கனாமிக் ஜஸ்டிஸுக்குன்னு ரொம்ப அகேன்ஸ்டான அகேன்ஸ்டான பார்ட்டி எதுன்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி. அதுக்கு இந்த மினிஸ்ட்ரி, இந்த கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் கூட அவங்களோட இன்டென்ஷனை ரொம்ப துல்லியமாக இதில் சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு key portfolio same same set of ministers தான் கொடுத்துருக்காங்க. இது என்னன்னா எக்ஸாம்பிளுக்கு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் எடுத்துப்போம். அவங்களோட மிகப்பெரிய சாதனை என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்பரேட்டுக்கு டேக்ஸை கட் பண்ணது தான் மிகப்பெரிய சாதனை. அதுக்கப்புறம் ஹோம் மினிஸ்டராக இருக்கட்டும், டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருக்கும், இவங்க எதுவுமே அடித்தட்டு மக்களுக்கான இதுவாக போகல. இது என்னன்னா இவங்க இன்டென்ஷன்ஸ் எல்லாமே இவங்க இன்டென்ஷன்ஸ் எல்லாமே ஒரு சாதாரண மக்களுக்கானதாக என்றைக்குமே இருந்ததில்லை. இன்னொரு பக்கம் என்னன்னா முன்னாடியே டிடிபி அவங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து one nation one election, C A A, U C C இது போன்ற விஷயம் தான் உங்களோட மெயின் ஐடியாலஜிக்கல் பிளாங்காக இருக்குது. என்னன்னா டிடிபி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, என்னன்னா எங்களுக்கு போர்ட்ஃபோலியோ ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொரு பக்கம் என்னன்னா ரீஜனல் ஆஸ்பிரேஷன்ஸை நேஷனல் லெவலில் அட்ரஸ் பண்ணணும்னு இருக்காங்க.
சரி சரி, அதாவது மாநில நலன்கள், அதுதான்.
ஆமாம் ஆமாம் மாநில நல
ஒரு நிமிஷம் இருங்க.
இல்லை இல்லை பேசி முடிச்சதுக்கப்புறம் பேசி முடிச்சதுக்கப்புறம்
இந்த ரீஜனல் ஆஸ்பிரேஷன்ஸை நேஷனல் லெவலில் அட்ரஸ் பண்ணணுன்றதை அவங்க முன்னாடியே வச்சுருக்காங்க.
ஏன்னா பிஜேபியின் மீது ஒரு குறை என்னன்னா, பவர் வந்து accumulate in centre, it is a basically அவர்களுடைய பார்வை என்று ஒரு குற்றச்சாட்டு. Federalist states they try to annihilate from the all the states.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது நீங்கள் ரீஜனல் ஆஸ்பிரேஷனுங்கிறது போது it's how it's differ.
அதுதான் நான் சொல்றேன், அதுதான் ஐடியாலஜிக்கல் கான்ட்ராடிக்ஷன் நான் சொல்கிறேன். இவங்களுக்கு இந்த இதுதான் ஐடியாலஜிக்கல் கான்ட்ராடிக்ஷன்.
ஓ, இதை தான் முரண், வித்தியாசம், கான்ட்ரடக்ஷன்
இப்போ ஏன்னா ஒரு ஒரு பார்ட்டி ஐடியாலஜிக்கலுக்குள்ளே போனால் அது ரொம்ப டீப்பான இதாக போயிடும்.
நிறைய நிறைய. ஸோ இது வந்து சித்தாந்தம் என்பது அதிகாரத்துவ சித்தாந்தம் இருக்கிறது, செக்யூலரா அல்லது ஹார்ட்கோர் ஹிந்துத்துவாங்கிற சித்தாந்தம் இருக்கிறது.
அது ஆமாம் வேற, ஆமாம் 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 correct Diff ஆமாம்.
அது அப்படி தான் நீங்கள் discrepancy different. I could understand. Okay okay,
இல்லை நீங்கள் அவங்க எங்களுக்கும் தனிப்பட்ட இல்லை.
ஆசை இல்லை,
இங்கே பாருங்க, நான் நாங்கள் ரொம்ப ரொம்ப டீசெண்டாக நல்ல ஒரு சிறந்த எதிர்கட்சியாக இருப்போம் நாங்கள் சொல்லிட்டோம்.
சரி
நீங்கள் இதுக்கு மேலே எங்கள் ஆசனை இல்லாத நம்ம சைடில் சொல்லாததெல்லாம் சொல்லக்கூடாது.
சொல்ல வேணாம். சரி
ஏன்னா இப்போ சொல்லும் போதும் திரும்பி இந்த கோட்பாட்டுக்குள்ளே தான் சுற்றுறாங்க.
சரி,
ஐடியாலஜிக்கல் டிஃபரன்சஸ்ன்றது வேற, கான்ட்ராடிக்ஷன்ஸ்ன்றது வேற. கான்ட்ரா இவங்க அது இப்போ திரும்பி திரும்பி சொல்கிறேன். இப்போது கேரளாவில் நடந்ததை பற்றி ஒரு சில விஷயங்கள் பேசுகிறாங்க. கேரளாவில் வயநாடு தொகுதியில் எங்கள் தலைவரை எதிர்த்து நின்னாங்க, ஆனி ராஜா மேடம் நின்னாங்க. அவங்க எங்கள் தலைவருக்கு வேற இடத்துல நின்னா நாங்கள் வந்து பிரச்சாரம் செய்வோம்னு பேசினாங்க. அந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருக்குது, அந்த ஒற்றுமையாக இருக்குது எங்கள் கூட்டணிக்குள்ள. இன்று இன்று வரைக்கும் அந்த ஒற்றுமை இருக்குது. இன்னொன்று என்னென்னா இந்த ஸ்பீச் ஆஃப் ஹேட்ரட் இது வந்து இன்னமும் கண்டினியூ ஆகுது. ரெண்டு விஷயம் அப்படியே கண்டினியூ ஆகுது. மினிஸ்ட்ரி இல்லைஸ்ல எந்த முஸ்லீம்ஸ்க்கும் கொடுக்காதது அந்த ஒற்றுமைக்கு எதிரான ஒரு விஷயத்த
இல்லை அதைத்தான் நாம் பேசணும். நாம் பேசுகிறது யதார்த்தத்துக்கு விரோதமாக பேச மாட்டோம். சமாதானமும் இல்லாத வாதத்தை வைப்போம். இன்றைக்கு நாட்டு மக்கள் நிலை, கல்வியாளர்கள் நிலை, பொது ஊடக பார்வையை தான் பத்திரிகை செய்தியாக தான் கேட்டேன். அதுக்கு தான் அவர் சொல்லிட்டார், கண்டிப்பாக கொண்டு வரப்படும், நிதானமாக இருக்கும்.
இல்லை, அது அது ஸ்பெகுலேஷன்ஸ். ஏன்னா இதுக்கு முன்னே அது ஸ்பெகுலேஷன், நீங்கள் அதை அது சொல்ல முடியாது.
ஸ்பெகுலேஷன் not feasible
அவங்க சொல்லியிருக்காங்களா ஏதாவது ஒரு இடத்துல?
சொல்லலை.
அதே மாதிரி இன்னொன்று, இந்த பிரதமர் ஆட்சி எடுத்து இன்னும் இந்த கொஞ்ச நாளில் நடந்ததும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜும்லா தான் பேசிகிட்டு இருக்காரு பிரதமர். இப்போ என்னன்னா ஃபார்மர்ஸ் ஏதோ இந்த செவன்டீன்த் இன்ஸ்டால்மெண்ட் ஆஃப் பிஎம், அது வந்து செவன்டீன்த் இன்ஸ்டால்மெண்ட், அது ஏதோ புதுசாக புதுசாக ஃபார்மர்ஸ் அவங்க சொன்ன வாக்குறுதிகளோ பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, இது மாதிரி நாங்கள் ஃபார்மர்ஸுக்கான நல்லது செய்வோன்ட்டு.
இருபதாயிரம் கோடி
அப்புறம் ஒரு ஒரு காலகட்டங்களில் நாங்கள் எம்எஸ்பி ஃபிக்ஸ் பண்ணுவோம், காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் அதாவது உற்பத்தி செலவுலேருந்து ஒன்றரை மடங்குக்கு நாங்கள் கொடுப்போம், அதுக்கப்புறம் ஃபார்மர்ஸ் இன்கம் ட டபுள் ஆக்குவோம், இந்த மாதிரி சொன்னாங்க. இந்த மாதிரி எதுவுமே செய்யலை. இன்னி இப்போ இது டூ இயர்லி, பட் இது வரைக்கும் எதுவும் செய்யலை. இது இந்த கடந்த சில நாட்களில் நடந்ததும் அந்த மாதிரி ஜும்லாவாக தான் இருக்கே தவிர
விஜயகிருஷ்ணாட்ட நிறைவு கருத்து, ஒரு முக்கியமான கேள்வி. இப்போ உங்களுக்கு பலம் இரநூத்தி முப்பத்தி நாலு, அடுத்தடுத்து பலம் வரப்போகிறதா என்று தெரியாது. வரக்கூடிய அக்டோபரில் ஹரியானா, மகாராஷ்டிரா தேர்தல் வரப்போகின்றது. லோக்சபாவில் உங்களுக்கு இருந்த பலத்தை தாண்டி மாநிலங்களில் வெற்றி பெறுகின்ற போது ராஜ்யசபாவிலும் ஏறும். அவர்கள் பல விவாதமில்லாத கடந்த காலத்தில் நடந்ததை போன்று இனி கொண்டு வர முடியாது என்ற சூழல். சில நேரங்களில் பொது விஷயங்களில் மாறுபடலாம், ஒரு கூட்டணியில் இருப்பவர்கள் கூட மா வாக்களிக்கலாம். இது எப்படி நடக்கும், எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? என்ன மாதிரியான விஷயத்தை முன்னெடுக்க போறீங்க போவீங்க இந்தியாவில்?
இல்லை. பார்த்தீங்கன்னா நார்மலாகவே strong opposition is good for is is good for a healthy democracy. அதை இன்றைக்கி நாங்கள் ப்ரூஃப் பண்ணியிருக்கோம். அவங்க ஜெயிச்சும் தோற்றுருக்காங்க, நாங்கள் ஆட்சி அமைக்கலனாலும் ஜெயிச்சிருக்கோம். ஏன்னா எங்களோட main agenda reviving the democracy. இன்றைக்கி வந்து நீங்கள் நினச்ச மாதிரி டெமோக்ரஸியை இஷ்டத்துன்னு உங்கள் இஷ்டத்துன்னு, அதாவது நூற்றி நாற்பத்தாறு எம்பியை சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ரொம்ப முக்கியமான லாஸ், அதுவும் நீங்கள் பா அவங்க பாஸ் பண்ண லாஸ்லாம் ரொம்ப முக்கியமான லாஸ்
ஆமாம் ஆமாம், நூற்றி நாற்பத்தாறு பேர் வெளியே போயிட்டாங்க, பாஸ் பண்ணப்படுது.
இல்லை முக்கியமான லாஸ் இல்லை Jammu and Kashmir reorganisation bill பண்ணாங்க.
அது எந்த சட்டம்னு சொல்லிருங்க. ஆ S.
அதுக்கப்புறமேட்டு அந்த ஐபிசி எவிடென்ஷியல் ஆக்ட் சிஆர்பிசியை ரீப்ளேஸ் பண்ணாங்க. சான்ஸ்கிரிட்ல ஏதோ பேர் வச்சுருந்தாங்க, அந்த பேர் வரல. அதுக்கப்புறம் என்சிடி செகண்ட் செகண்ட் அமெண்ட்மெண்ட் நினைக்கிறேன். இந்த மாதிரி ரொம்ப குரூஷியல்.
அப்புறமா தேர்தல் கமிஷனர் அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கு எலெக்ஷன் கமிஷனர்.
ஆ தேர் எலெக்ஷன் கமிஷனர் அப்பாயின்மெண்ட்டு, ஆமாம் எலெக்ஷன் கமிஷனர் அப்பாயின்மெண்ட்லாம் இதெல்லாம் ரொம்ப டெமோக்ராட்டிக் சிஸ்டம்.
ஆமாம் ஆமாம், முக்கியமானது முக்கியமானது.
இது வந்து எப்படின்னா ஒரு டெமோக்ரஸியோட பவரே டிட்டர்மைன் பண்ணுற சில அளவுக்கு லாஸ் இதெல்லாம். இந்த லாஸை நீங்கள் ஆப்போசிஷன் இல்லாமல் பாஸ் பண்ணீங்க.
சரி,
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்க ஆன்டி டெமோக்ராட்டிக் மைண்ட் செட்டை போர்ட்ரே பண்ணுச்சு. அது இந்த வரக்கூடிய மாநிலங்கள் எல்லாமே எங்கள் கூட்டணிக்கு சாதகமாக இருக்கும். மகாராஷ்டிரா, ஹரியானாலாம் we have showed very good results.
பார்க்கலாம் Result.
அதனால் நாங்கள் எங்கள் அஜெண்டாவில் to extent we have succeeded. நல்ல ஒரு ஆப்போசிஷனாக இருந்து இன்னும் இந்த டெமோக்ரஸியை ப்ராஸ்பரிட்டிக்கு எடுத்துகிட்டு போகிறதுல எங்கள் தலைவரும் எங்கள் கட்சியும் எங்கள் கூட்டணி எல்லாருமே க தொடர்ச்சியாக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம்.
உங்களுடைய இந்த கோலியேஷனுக்குள்ள உங்களுக்குள்ள இருக்கிறதுல ஒரு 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 பிளவு வராதுன்னு நீங்கள் நம்புறீங்க?
இல்லை, கண்டிப்பாக எல்லாருமே இந்த ஒரு பாயிண்ட், இந்த டெமோக்ரஸின்ற பாயிண்ட்ல எல்லாருமே ஒன்று சேர்ந்துருக்காங்க.
நல்ல ஒரு சரி
இது கூட்டணி அமையறதுக்கு முன்னாடி பல விமர்சனங்கள் வெளிச்சாங்க.
சரி சரி
கூட்டணி நல்லா இருந்தது, எலெக்ஷனையும் ஃபேஸ் பண்ணிட்டோம், எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணி இன்றைக்கும் நல்லா இருக்குது.
சரி.
இந்த ஃபுல் ஆஃப் இந்த ஆன்டி டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸை வெளியில் எலிமினேட் பண்ணுற வரைக்கும் எல்லாருமே ஒன்றா தான் இருக்கும்.